மத்திய பிஜேபி அரசு இஸ்லாமியர்களை பாதிக்கும் வகையில் கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதாவை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் மாவட்ட தலைவர் மீராசா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முகமது அபுபக்கர், காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் ஏபிசிவி சண்முகம், இஸ்லாமிய பெண்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பினர்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே, சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே. பராமரிப்போம், வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். ஓங்கட்டும்.
மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக நாடு முழுவதும் இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் எதிர்க்கட்சி மற்றும் அரசியல் அமைப்புகள் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த வக்பு திருத்த சட்ட மசோதாவிற்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசு உடனடியாக இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே தூத்துக்குடி மாவட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் மீராசா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இதில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான முகமது அபுபக்கர், காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் ஏபிசிவி சண்முகம், தமிழ்நாடு ஜமாத்துல் உலாமா சபை மாநில பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான், இமாம்கள் அப்துல் ஆலிம், சதக்கத்துல்லா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட தலைவர் அகமது இக்பால், மாநகர மாவட்ட தலைவர் ஷஹாபுதீன், ஜாமியா பள்ளிவாசல் துணைத் தலைவர் ஷாகுல் சிராஜுதீன், பொருளாளர் இப்ராஹிம் மூசா, கிரசன்ட் பள்ளி செயலாளர் உவைஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர்.
அரசியல் சாசன உரிமைக்கும் இருக்கிற ஆபத்தை தடுத்திட முடியும் என்ற அடிப்படையிலே ஒன்றுபடுவோம், முழுமையாக இவனை விரட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாவட்ட செயலாளர் மன்னர், மாவட்ட பொருளாளர் திரைஸ்புரம் மீராசா, மாவட்ட வர்த்தகணி பொருளாளர் அரபி, மாவட்ட மகளிர் அணி முகமது அலி பாஷா, மெஹராஜ், பெத்தப்பா சுல்தான், ஜம்ஜம் மூஷா, இம்ரான், காசிம், என் டி இஸ்மாயில் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் அனைத்து இயக்கங்கள் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், மாவட்ட முஸ்லீம் லீக் நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக கொண்டு வந்துள்ள மத்திய ஒன்றிய அரசு வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதாவை உடனடியாக திரும்ப பெறும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றார். மேலும் வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாக முன்னாள் எம்எல்ஏ முகமது அபுபக்கர் தெரிவித்தார்.
ஒன்றிய பாஜக அரசு மக்கள் விரோத வக்பு திருத்த சட்டம் 2025 என்பதை அவசர கோலத்திலே சட்டமாக்கி இருக்கின்றது. அந்த சட்டத்தை இடைக்காலமாக உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு அரசமைப்பு சட்டத்தினுடைய பல்வேறு விதிகள் மீறப்பட்டிருக்கின்றன. சிறுபான்மையினருடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில பல்வேறு அம்சங்களை அதில் சேர்த்திருக்கின்றார்கள். குறிப்பாக மத வழிபாட்டு ஸ்தலங்களிலே அந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் நிர்வாகம் செய்ய முடியும். ஆனால் இப்பொழுது வக்ஃபு சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்கு வக்ஃபு வாரியத்தில் 22 பேர்ல 12 பேர் முஸ்லீம்கள் இல்லாதவர்கள் இடம்பெறலாங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. 5 வருடம் முஸ்லீமா இருந்தாதான் வக்ஃபு சொத்தை பதிவு பண்ண முடியுங்கிற ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்தந்த மாநில அரசாங்கத்திற்கு கீழே இருந்த மாநில வக்ஃபு வாரியங்கள் எல்லாம் அதிகாரங்கள் பிரிக்கப்பட்டு மாநில சுயாட்சி கேள்விக்குறியாக்கப்பட்டு எல்லாமே ஃபுல்லா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய மானிட்டரேஷன்ல போகக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் உணர்ந்த உச்ச நீதிமன்றம் தான் இந்த சட்டத்திலே பல்வேறு குளறுபடிகள் இருப்பதை சுட்டி காட்டி இடைக்கால உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. எனவே வக்ஃபு திருத்த சட்டத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை பொறுத்தவரை நாங்கள் நாடாளுமன்றத்திலே கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றோம். ஜனாதிபதிக்கு எங்களுடைய 5 எம்பிக்களும் ஒப்பிட்டு கடும் கண்டனத்தை தெரிவித்து வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் தான் அற்புதமான விவாதங்களை சொல்லி நீதிபதிகளே கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம். 100க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளும் இதில் தங்களை இணைத்துக் கொண்டு வாதிட இருக்கின்றார்கள். எனவே இந்தியா வல்லரசா நாடாக வேண்டும், இந்தியாவிலே நல்லிணக்கம் தலைக்க வேண்டும், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எல்லா கட்சிகளும் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து சட்டமன்றத்திலே தீர்மானத்தை நிறைவேற்றி திமுகவின் சார்பாகவும் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். எனவே அனைத்து மதசார்பற்ற சக்திகளையும் ஒன்றிணைத்து இந்த சட்டம் திரும்ப பெறும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது, வெற்றி பெறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். ரத்து செய், ரத்து செய். வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வக்பு சொத்தை அபகரிக்காதே, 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 சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே. நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். ஓங்கட்டும், ஓங்கட்டும், வெல்லட்டும். மத சார்பின்மை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.